மிக அருமையான நம்முடைய தோழர் சுகுணா திவாகர் அவர்களுடைய அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்ற இந்த கவிதை நூலை வெளியிட்டிருக்கிற கருப்பு பிரதிகள் தோழர் அமுதா அவர்களுக்கும் நீலகண்டன் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் இன்னும் பாராட்டுவதற்கு உரியவர். அவருடைய தொடர்ச்சியான பணிகள் வெவ்வேறு வகையான நூல்களாக வந்து கொண்டே இருக்கின்றன. அதில் இந்த நூல் ஒரு மைல்கல், இது ஒரு இது ஒரு லேண்ட்மார்க் அவருக்கு. அந்த ஒரு சாதனையை செய்திருக்கிற நம்முடைய தோழர் சுகுணா திவாகர் அவர்களே, தந்தை பெரியாரை பக்கத்தில் பார்த்து அந்த சிலையை பற்றி சொன்னார்கள். அண்ணன் ஓவியர் மருது அவர்கள் அதை பற்றி மட்டுமே பேச வேண்டும். அந்த அளவுக்கு அந்த சிலையை வடிவமைப்பதற்கு அவர்கள் எப்படி தந்தை பெரியாரை சுற்றி அந்த முன்னூற்றி அறுபது டிகிரிக்கு அந்த கோணத்தில் அவரை பார்த்தார்கள் என்று அப்படி பார்க்க கிடைத்த அந்த உணர்வை இங்கு இவ்வளவு மென்மையாக ஒரு வலிமையான அரசியலை நமக்கு எடுத்துரைத்த அண்ணன் மருது அவர்களே, திரைப்பட இயக்குனராகவும் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை எந்த மேடையிலும் உரத்து முழங்குபவராகவும் மிகப்பெரிய பணியாற்றி கொண்டிருக்கின்ற தோழர் கரு பழனியப்பன் அவர்களே, பேச்சு பேச்சே கவிதை மாதிரி. அதற்கு காரணம் கவிதைக்கு பொய் அல்ல, உண்மைதான் அழகு. அந்த உண்மையோடு இங்கு உரையாற்றிய அன்புக்குரிய தோழர் தீபலட்சுமி அவர்களே, ஒரு சிறந்த ஆய்வுரை நிகழ்த்திய தோழர் கதிர்பாரதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கத்துக்கு இன்னும் நிறைய பேர் வந்திருக்கணும். அதற்கு தேவையான அளவு குளிர் வசதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறதுனால எல்லாரும் குளிர்ல மரியாதையா கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் அடிக்கடி கை தட்டினீங்கன்னா சுறுசுறுப்பாயிரும்.
இல்லைன்னா உறைஞ்சிருவோம். இப்ப வந்து நம்ம உறையிற நேரம் இல்ல, சூடாக வேண்டிய நேரம். ஆகையினால உறைஞ்சிடக்கூடாது. நடக்கிற காட்சிகள்லாம் கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிற மாதிரிதான் இருக்கும். ஆனா அப்படி ஆயிடக்கூடாது. அது அதுக்காக ஒரு சரியான நேரத்தில் அந்த அந்த திடீர்னு நம்மளே ஒரு மாதிரி ஏதோ வேலையே செய்யாத மாதிரி தோணும் இல்லையா? நிறைய செஞ்சுட்டு தான் இருப்போம், ஆனாலும் எங்கேயோ தேங்கிட்ட மாதிரி இருக்கும். அப்போ யாரோ ஒருத்தர் வந்து நம்மள ஐயோ என்ன நீங்க போய் இப்படி அப்படிங்கும் போது திடுக்குன்னு நம்மளை உசுப்பி விட்டு திருப்பி அந்த வேலையை செய்ய தொடங்க வைக்கும். அப்படியான ஒரு வேலையை தோழர் சுகுணா திவாகர் இந்த நூல் மூலமாக செய்திருக்கிறார். அவரை வந்து இங்கு பேசியவர்களை போல எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். நான் அவரை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது வியப்போடு தான் பார்ப்பேன். அவர் ஒரு முறை என்னை பேட்டி எடுக்க வந்தார். அநேகமா அவரும் அதை மறந்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து அவர் என்ன நினைச்சு வந்தாரோ தெரியாது, ஆனா அவருக்கு அநேகமா அது ஒரு ஏமாற்றமா தான் இருந்திருக்கும். ஏன்னா நான் நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் அவர் கேள்வியா கேட்டார். இதெல்லாம் கேள்வியா கேட்டுட்டு இதுக்கு என்ன இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஓ இல்ல நீங்க கேட்ட கேள்வி சரிதான். அநேகமா ஒரு பேட்டி முழுக்க இப்படி. அப்புறம் சில சில கருத்துக்களை அவர் அவருக்கு நினைவு இருக்கும். சில பேரை பற்றி அப்ப வந்த கருத்து விமர்சனங்கள் பற்றி கோபமா கேட்கிறாரு. எனக்கும் அதுல அந்த அளவு கோபம் உண்டு. ஆனா என் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அணுகுமுறை இருக்கும். அந்த மாதிரி என்னுடைய அணுகுமுறை வந்து அஹ் நம்மிடம் இருந்து வளர்ந்தவர்கள், நம்மோடு பணியாற்றியவர்கள் இன்னைக்கு திடீர்னு மாறுவேஷம் போட்டு பேசும்போது எனக்கு முதல்ல எல்லாரையும் போல அதிர்ச்சியாக தான் இருக்கும். அதை போல அவங்கள ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறதுக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருக்கும். என்னன்னா என்னமோ புத்தி கெட்டு திரியிறா, திருப்பி வந்துட மாட்டானா, திரும்பி என்ன நம்ம கிட்ட இருந்த ஆளு தானே அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப திட்டி வச்சு திரும்பி வர்ற மாதிரி இருக்கிற ஆளையும் துரத்தி விட்டுறக்கூடாது, ஆகையினால கொஞ்சம் பொறுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. அது சரியாகவும் இருக்கலாம், சில எல்லா நேரங்கள்ல அது சரியாகவும் இருக்காது. ஆனா அவரவர் இயல்புக்கேற்ற அணுகுமுறை தானே இருக்கும். அப்படி ஒரு அணுகுமுறை. அதனால அவர் கோபமா கேட்ட கேள்விக்கும் நான் கோபமா பதில் சொல்ல. இப்படி ஒரு பேட்டி அவர் எப்படி வெளியிட்டாருன்னு நான் அப்புறம் கேட்கவும் இல்லை. அதுவே எனக்கு பயமா போச்சு. அவர் வெளியிட்டாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. சரி, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு உண்மையும் கோபமும் நிறைந்த அந்த அவருடைய கோபத்துக்கு காரணம் தந்தை பெரியார் மீது வீசப்பட்ட அவதூறுகள்.
அதனால அந்த கோபத்தை எல்லாம் அவர் அப்படி ஒரு ஆற்றொழுக்காக ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லி பெரியார் அரசியல் அறம் அவதூறு அப்படின்னு அதை ஒரு நூலாக கொண்டு வந்து அஹ் நம்முடைய தோழர் திருமாவேலன் அவர்கள் எழுதிய இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்ற நூலுக்கு முன்பாக அதனுடைய அரசியல் கருத்துக்களில் இருந்து அந்த ஒரு மறுப்பை வெளியிட்டவர் தோழர் சுகுணா திவாகர் அவர்கள். அதனால அவருடைய அந்த மனப்பான்மை எங்க இருந்து தொடங்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாவது, இந்த நூலில் நிறைய கவிதைகளை எல்லாரும் படிச்சு காண்பித்தார்கள். அவர் வந்து எப்படி வந்து தந்தை பெரியாரை உள்வாங்கி இருக்கிறார், அதுதான் வந்து ரொம்ப வியப்பானது. அவர் வந்து கண்டிப்பா பார்க்கணும்ல இல்லை, இனி வரக்கூடிய குழந்தைகள் பெரியாரை பார்க்க முடியுமா? அண்ணன் மருது அவர்கள் வந்து எப்படி அந்த திடலுக்கு போனாரு, எப்படி ஐயாவை பார்த்து பேசுவாங்க, எப்படி எட்டி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க, இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. ஓவியர் சந்தானம் அண்ணன் வந்து அவர் சொல்லுவார், எப்படி பெரியாரை பார்த்துட்டு ஒரு ஓவியம் வரையாம இருக்கவே முடியாதுமா, ஒரு கவிஞர் வந்து எழுதாம இருக்கவே முடியாது. அள்ளப்பழுத்த அழகு முகத்தில் வெள்ளை தாடி விரிந்தி கிடப்ப கருப்புடை தரித்த சிவப்பு ஞாயிறே அப்படின்னு புலவர் புலமை பித்தன் எழுதினார். அது அந்த தோற்றமே அப்படி இருக்கும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதும் போது அஹ் தொண்டு செய்து பழுத்த பழம் தான் நமக்கு தெரியும். அந்த பாடல் வந்து அவர்தான் பெரியார் அப்படின்னு தொடங்கியது வந்து அரசியல் சட்ட எரிப்பு போர போராட்டம் நடத்தி சிறை தண்டனை பெற்று தந்தை பெரியார் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வருகிறார். அவருக்கு வந்து சிதம்பரத்துல ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு பெரிய தேர் மாதிரி அந்த சப்பரம் மாதிரி ஆஹ் ஏற்படுத்தி அதுல வந்து அவரை வச்சு அழைச்சிட்டு வர்றாங்க. அந்த தெரு முழுக்க நகர் முழுக்க கூட்டம் அப்படி கூடி இருக்கு. அந்த கூட்டத்துல வேடிக்கை பார்ப்பதற்காக, அந்த காட்சியை பார்ப்பதற்காக கவிஞர் இல்லையா, அவங்க அவங்களுக்கு ஒரு இயல்பு இருக்கு. எப்படி நம்முடைய தம்பி பழனியப்பன் அவர்கள் வந்து இந்த லைட்டு கூசுதுன்னா அவர் டைரக்டர் பாருங்க, முதல்ல மனுஷபுத்திரன் சொல்லி ஏன் இந்த லைட்டிங் பிரச்சனையா இருக்கு அந்த பார்வை. அப்படி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்ன பண்றாருன்னா, ஒரு அங்க வந்து ஒரு வீட்டு மொட்டை மாடியில உட்கார்ந்து அந்த காட்சியை பார்க்கிறார். அந்த ஊர்வலத்துல பெரியார் வருகிற அந்த காட்சி. அப்ப கிராமத்துல இருந்து வந்த ஒரு கணவன் மனைவி வராங்க. அந்த அந்த பெண் வந்து அவங்க கொஞ்சம் குள்ளமா இருக்காங்க. தெட்டி யார் பெரியார் யார் பெரியார் அப்படின்னு பாக்குறாங்க. இவருக்கு மேல இருந்து அவங்கள பாக்குறாரு. அந்த கணவன் வந்து அப்படி அவங்கள அப்படி கை கொடுத்து அங்க பாரு அவர்தான் பெரியார் அப்படின்னு காமிக்கிறார். அந்த காட்சி அவர் மனசுல அவர்தான் பெரியார் அப்படிங்கிற அந்த வரி அங்க வருது. அவர்தான் பெரியார். அங்க எங்கேயுமே அந்த பெரியாருங்கிற பெயரை தவிர மொத்தமே உருவகம்தான். அன்பு மக்கள் கடலின் மீதில் அறிவு தேக்கம் தங்கத்தேர். அது மனிதனாக இல்லை, அது அந்த தோற்றம் முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்னு. மக்கள் நெஞ்சின் மலிவு பதிப்பு, வஞ்சகர்க்கோ கொடிய நெருப்பு, மிக்க பண்பின் குடியிருப்பு, முழுக்க பண்புதான். இப்படி ஒரு பாடலை அவர் எழுதி அதுலதான் வந்து தொண்டு செய்து பழுத்த பழம், தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும். வயசானவர் நினைச்சிடாத, பயங்கரமான ஆளு இப்படிதானே சொல்லுவாங்க, வயசானவர் நினைச்சிடாத. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். இப்படியெல்லாம் கவிஞர்கள் வந்து அவரை அப்படி கொண்டாடி பாடியிருக்கிறார்கள். இது வந்து இயல்பு. அதுல இருந்து இந்த எழுத்து உலகம் அப்படிங்கிறதுல இந்த இந்த எழுத்துக்கள், இந்த இலக்கியம் எல்லாமே ஒரு பிரச்சார இலக்கியம்ங்கிற முத்திரை குத்தப்பட்டு அறிவு இலக்கியம்ங்கிறது வேறையாகவும் அது அறிவுங்கிறது அழகியலாக மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்டது. அதுல வந்து வேதம் இருக்கும், புராணம் இருக்கும், மகாபாரதம் எல்லாம் வரும், அதெல்லாம் அறிவு. அதுல வந்து அழகியலோடு அது வரும். இதுல வந்து அழகியலுக்கு இடம் இல்லை அப்படின்னு. இது என்ன அழகியல், அது எப்படி தனியா இருக்கு? இப்படி ஒரு விவாதம் அப்ப நடந்துகிட்டே இருக்கு. அதுக்குள்ளேயும் பல குழுக்கள் இருந்திருக்கு, அதுலயும் எதிர்த்து பேசியவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த தொடர்ச்சியில கவிதை அப்படின்னு வரும் பொழுது திராவிட இயக்க கவிதைகளை வந்து இதுல அழகியல் இல்ல, இதுல அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க புரட்சி கவிஞருடைய அழகின் சிரிப்பு வந்து அது எப்படிப்பட்ட ஒரு கவிதை, அதை தொகுப்பது. ஒரு சின்ன குழந்தைய பார்த்து சொல்றாரு, அந்த அந்த குழந்தையினுடைய தலைமுடி இப்படி அசையுது, கரும்பட்டு வெண்மயிர் போய் காற்றில் அசைந்து கண்டோர் விரும்பட்டும் என்றே அரும்பிட்ட புருவம் காட்டி. இப்படி வரும் அந்த தொடர்கள்ல. ஒரு குழந்தையோடைய அழகு, கரும்பட்டு வெண்மயிர் போய் மென்மயிர் போய் காற்றிலே ஆட கண்டோர் விரும்பட்டும் என்றே அப்படி. இதெல்லாம் வந்து அவங்க அழகியல் அப்படின்னு நினைச்சதே இல்லை. அப்ப இந்த நவீனம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்றேன். நம்முடைய தோழர் சுகுணா திவாகருடைய பணி வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதுக்காக.
ஆஹ் பாரதிதாசன் அவர்களுடைய ஒரு கவிதை வந்து நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. கிளிக்குஞ்சு கண்ட உலகம் அப்படின்னு ஒரு கவிதை உண்டு. ஏன்னா நம்ம நிறைய பாட்டா சொல்றது இல்ல அத. கிளிக்குஞ்சு கண்ட உலகம் அப்படின்னு. அது என்ன கிளிக்குஞ்சு என்ன உலகத்தை பார்த்தது அப்படிங்கும் போது, வளர்ந்த தென்னையின் மட்டை கிடையில் பன்னாடை எனும் பஞ்சு மெத்தை மேல் கீச்சு கீச்சென்று கிளிக்குஞ்சு பாடியது. அத இந்த காட்சி இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கவிதை. இது ரொம்ப மனசை பாதிக்கும். அதனால அந்த காட்சியோட ஞாபகம் வச்சுக்கோங்க. வளர்ந்த தென்னையின் மட்டை கிடையில் பன்னாடை என்னும் பஞ்சு மெத்தை மேல் கீச்சு கீச்சு என்று கிளிக்குஞ்சு பாடியது. அருகில் ஈன்ற அன்னை இருந்தாள். அம்மா கிளியும் பக்கத்துல இருக்கு. வானிடை உலவிய வன் சிறை பருந்து திடீரென்று தாய்க்கிளி மேனி தீண்டி துன்புறும்படி தூக்கி போனது. அம்மா கிளிய பருந்து தூக்கிட்டு போகுது. கிளி குஞ்சு அது பக்க அம்மா தூக்கிட்டு போனதை பார்த்துட்டு பக்கத்துல வந்து காக்கை குஞ்சு இருக்கு, அதுக்கு ஃப்ரெண்டு. அந்த காக்கை குஞ்சு கிட்ட சொல்லுது, கிளி குஞ்சு காக்கை குஞ்சிடம் செப்பும், என் தாய் பருந்தை எடுத்து போனாள், என் தாய் பருந்தை எடுத்து போனாள், போகையில் பாடிக்கொண்டே போனாள், அந்த பாட்டும் நல்ல பாட்டு என்றது. காக்கை குஞ்சு கழறுகின்றதாம், எங்கே தூக்கி போனாள் பருந்தை? கிளிக்குஞ்சு தானும் கிளத்துகின்றது. பருந்தை தீயர் வருத்தி இருப்பார், பருந்தை தீயர் வருத்தி இருப்பார், ஆலமரத்தில் கொண்டு போய் அமைக்க எண்ணியிருப்பாள் அன்னை என்று கூறவே, சற்று நேரத்தில் தாய்க்கிளியின் தலை கிளிக்குஞ்சு காண கீழே விழுந்தது. காக்கை குஞ்சு ஏன் இது என்று கழறவே கிளியின் குஞ்சு கிளத்துகின்றது. என் தாய் உடம்போ அங்கே இருக்கும், தலையோ இரை எனக்கு தர வந்திருக்கும் கிளி குஞ்சு என்று சொல்லும் போதே எதிரில் தாயாம் காக்கை சரேலென வந்தது. காக்கா குஞ்சு பக்கத்துல இருக்கு இல்லையா, அதனுடைய தாய் வந்தது. கிளி குஞ்சு, கெட்ட காக்கையே கேட்பாய், அதோ என் அம்மா, அவளிடம் சொல்லி உன்னை கொல்லுவேன், ஓடு என்று சொன்னது. ஏன்னா காக்காயை பார்த்து பயம் அதுக்கு. அதனால கெட்ட காக்கையே அதோ என் அம்மா தலை கிடக்கு, அவளிடம் சொல்லி உன்னை கொல்லுவேன், ஓடு என்றது.
காக்கை சொல்லுகின்றது, பச்சை கிளி ஒன்று பருந்தை தா பருந்தை தூக்கும் உலகை நீ உண்டு பண்ணினாய். பச்சை கிளி ஒன்று பருந்தை தூக்கும் உலகை நீ உண்டு பண்ணினாய். அறுத்த கிளித்தலை அன்பு மகவுக்கு இறை தர வருவதோர் இன்ப உலகை நீ உண்டு பண்ணினாய். அறுத்த கிளித்தலை இறை தர வரும் உலகை நீ உண்டு பண்ணினாய். அடுத்ததுதான் ரொம்ப முக்கியம். உன் காப்படுத்தும் என்னையும் படைத்த இவ்வுலகில் உன் உலகு செல்லாதென்று. உன்னையும் என்னையும் படைத்த இந்த உலகில் உன் உலகு செல்லாதென்று தன் அழகால் காக்கை அழித்தது குஞ்சையே. நீ இந்த உலகத்துல வாழ முடியாது. என் இத வந்து இதுக்கு வந்து இத என்னன்னு எந்த வரையறைக்குள்ள, இது என்ன மெட்டாபிசிக்ஸா, இது என்னென்னமோ இருக்கு, நிறைய பேர்லாம் வச்சிருக்காங்க. அந்த எந்த பேருக்குள்ளயும் இந்த இது மாதிரி ஒரு கவிதையை இந்த கவிதையை எடுத்து ஆய்வு செய்வது ஆய்வு செய்ததாக நாம வந்து பார்க்கல. ஏன்னா இப்படி எல்லாம் எழுத தெரியாது அப்படின்னு தான் அவங்க நிறுவிக்கிட்டு இருக்காங்க. அதை பல பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆக திராவிட இயக்க எழுத்தாளர்கள், இந்த கொள்கையாளர்கள் எழுதுவது வெறும் பிரச்சாரம், அதுல இலக்கியம் கிடையாதுன்னு ஒன்று. அடுத்தது, இவர்களை பற்றி இவர்கள் சொல்லுகிற கொள்கையை பற்றி நம்ம புதிய மொழியில எழுத முடியாது. சரி, நீங்க தான் எழுதுங்களேன், எங்களுக்கு தான் எழுத தெரியலப்பா, நீங்க தான் எழுதுங்களேன்னா நீங்க ரொம்ப வரட்டு ஆளுங்க, உங்க கொள்கையை போய் எப்படி எழுதுறது, பெரியாரை பற்றி என்ன எழுத முடியும் அப்படின்னு. ஆக உனக்கு நாங்க எழுதுனதையும் படிக்க தெரியாது, நாங்க சொல்றதை எழுதவும் தெரியாது, ஆனா நீ அறிவாளி அப்படின்னு நாம சொல்லணும். இப்படி நடந்துகிட்டு இருக்கிற இந்த உலகத்துல எப்படி அந்த கிளி குஞ்சுக்கும் காக்கைக்கும் நடக்குதோ இப்படியே நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்குள்ள இருந்து சுகுணா திவாகர் அறிவும் வலிமையும் பெற்ற கிளி குஞ்சாக நிமிர்ந்து இதுக்கெல்லாம் ஏமாந்து போகாத, அழிவை விரும்பாத ஒரு உலகை படைக்கக்கூடிய வலிமை நமக்கு இருக்கிறது, அறிவு இருக்கிறது என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பை, கடமையை செய்திருக்கிறார் அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம், கோபம்தான் வருது. அதை செய்யற கடமை ஒண்ணு இருக்கு, பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை அவர் நிறைவேற்றி இருக்கிறார். அதுக்கு பெரியாரை அவர் உள்வாங்கி இருக்கிற அந்த விதம் அது அவ்வளவு பயன்படுது. நாம இன்னைக்கு வந்து கல்லூரி மாணவர்களிடம் பேசும் பொழுது அதுல குறிப்பாக பெண்கள், அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு தெரியல, தந்தை பெரியாரை பற்றி அவங்களுக்கு தெரியல. அப்ப தெரிந்தாலும் அவங்களால வந்து வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துலதான் அவர் சொல்ற, பெரியார வீட்டுல மாட்டுனாதானே பேச முடியும்.
பெரியார ஒரு கேலண்டரா வீட்டுல மாட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நான் நேரடியாக பார்த்தது. ஏன்னா பெரியாருடைய அந்த அறிவு உலகத்துக்குள்ள வந்து சேர்றது கொஞ்சம் நாள் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் அதை விட முடியாது, இதை விட முடியாது, ஏதோ இந்த அளவுக்கு அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா பெரியார் வீட்டுக்குள்ள மாட்டிட்டு அந்த வீட்டுல வந்து சில உரையாடல் நடக்கும் பாருங்க. அப்போ அவங்க யாரு, நம்ம ஆளுங்க தான் அப்படின்னு உடனே முதல் கலகம் அந்த வீட்டு குழந்தை கேட்கும், என்ன இப்படி பேசுறீங்க, பெரியார் படத்தை வச்சுக்கிட்டு பெரியாரை பற்றி பேசிட்டு நம்மால அவங்க ஆளுன்னு பேசுறீங்களே அப்படிங்கிற கேள்வி வந்து அந்த குழந்தையிடமிருந்து வரும். சரி, அதை ஏற்றுக்கொள்ள தகுந்தவங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அது அதை தாண்டினவங்க, இதையும் தாண்டிடலாம், பெருசு இல்ல. அடுத்தது ஒண்ணு இருக்கு, பாப்பா எந்திரி, அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னா ஏன் அண்ணனையும் எழுப்பு? ரொம்ப சங்கடம் இதுதான். நீங்க அதெல்லாம் கூட இப்ப தெரிஞ்சு பேசிக்கலாம், இல்ல உண்மையிலேயே நம்மளும் கருத்து மாறிடலாம், அதை அதை ஜாதி இது பேச்செல்லாம் தவிர்க்கலாம், அது கூட வந்துருங்க. ஆனா இது வந்தாதானே ஹண்ட்ரட் பர்சன்ட் நூத்துக்கு நூறு. அத வந்து வீட்டுக்குள்ள வச்சா அது கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. ஏன் என்ன மட்டும் வேலை சொல்ற, ஏன் நான் மட்டும் தூங்க கூடாது, தூக்கம்னா அவன் மட்டும் எழுப்பவே மாட்டேங்கிற. இந்த நடைமுறை அஹ் சமத்துவ பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை வந்து எதிர்கொள்ள தயாரா இல்லை. அப்போ பெண்ணடிமைத்தனம், ஜாதி, மதம், கலாச்சாரம், மொழி, இது எல்லாத்தையும் காப்பாத்திக்கிட்டே பெரியாரையும் காப்பாத்த முடியுமா? இந்த இந்த சிக்கலுக்கு தான் அவங்க நம்ம வெளியில வந்து கொள்கை பேசுவோம், வீட்டுல வந்து சார் எங்க சார் இது இது என்ன சொன்னாலும் திருந்துதுங்களா பாருங்க அப்படின்னு அப்படி சலிச்ச மாதிரி அங்க சொல்லாம விட்டுட்டா, ஏன்னா நாளைக்கு இவர் கையை ஓங்கும் போது அந்த மாதிரி ஆஹ் அந்த பக்கம் காமிப்பாங்கல்ல. அதனால இப் இப்படி ஒரு மனப்போக்கு அதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுல இதை எந்த அளவுக்கு நான் நிறைய செய்தி இருக்கு, இதோ இதை மட்டும் நான் சுருக்கமா சொல்றேன். தோழர் சுகுணா திவாகர் வந்து அந்த கேள்வியை கேட்கிறார். இந்த இடத்துல வந்து கடவுளை மற மனிதனை நினை அப்படின்னு பெரியார் சொன்னார் அப்படின்னா, கூட்டத்துல இருந்து ஒரு பெண் தோழர் கேட்டாரா, ஏன் மனுஷிய நினைக்க கூடாதா ஐயா அப்படின்னு. பெரியார் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு திருத்திக்கிறம்மான்னு சொல்றாரு.
இதுதான் அதனுடைய தேவை. அப்போ பெரியாரை படிக்கும் பொழுது அந்த அந்த கேள்வி கேட்கிற உரிமை இங்க எங்க விடுபட்டு போகுமோ அதையும் சேர்த்து அந்த பழக்க வழக்கம், அந்த குளிக்காதவர் தான் இந்த அழுக்கையெல்லாம் போக்கினார்னு காசியில் மலர்ந்த பூக்கள் சொல்லுதான். அந்த பூக்களோட இதழ்கள்ல அவர் பேர் எழுதி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அத நான் வந்து கேட்டிருக்கேன், ஆசிரியர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், என்ன இது நிறைய சொல்றாங்களா அந்த மாதிரி. அப்ப வந்து ஐயா இந்த மாதிரி உண்மையிலேயே ஐயா குளிக்க மாட்டாரா? அப்ப நீங்கெல்லாம் கூட பயணம் பண்ணுவீங்களே, கூடவே இருப்பீங்க எப்படின்னா? அப்ப வந்து ஆசிரியர் சொன்ன செய்தி என்னன்னா, அவர் இயல்பிலேயே வந்து எப்ப குளிக்கணும்னு தோணுதோ அப்ப குளிப்பார்,
எப்ப எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிடுற மாதிரி.
அவ்வளவுதான். அதாவது இல்ல நம்ம உடம்பு வா வாட வருதுன்னு அவர் நினைத்தால் தோணும், அது அப்ப எனக்கு குளிக்கணும் போல இருக்கு என்று சொல்லி நல்லா குளிப்பாரு. அதுக்கு பிறகு திரும்ப எப்ப தேவைப்படுதோ அப்பதான் குளிப்பார். இது அவருடைய பழக்கம். இது இதுக்கு வந்து ஒரு யதார்த்த அறிவு வேணும் அப்படிங்கிறது. அது போல பல்லே போயிடுச்சே, அவர் எப்படிதான் கறி சாப்பிட்டாரு அப்படின்னு இதெல்லாம் தான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து தந்தை பெரியாரை பார்த்த போது எனக்கு நாலு வயசு. எனக்கு அவருடைய தோற்றத்தை விட பக்கத்துல இருந்த நாய் தான் ஞாபகம் வருது. ஆமா, அது என்ன பேர்லாம் கூட தெரியாது, அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். அப்ப இந்த கேள்வி வரும்ல, பல்லு இல்லையே. அப்ப வந்து என்ன, தொண்ணூத்தி மூன்று வயசுல அண்ணன் மருது அவர்களுக்கும் அந்த நாய் தான் கவர்ந்தது. அவர் ஓவியத்துல முக்கியமா அந்த நாய் ரொம்ப அழகா இருக்கும், பாருங்க, தனியா இருக்கும். அப்ப வந்து கேள்வி இருக்கு, எப்படி வந்து தொண்ணூத்தி மூன்று வயசுல வானொலி நிலையத்துக்காக, நம்முடைய சென்னை வானொலிக்காக பெரியாரையா ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ஒரு நாள் வேலை என்ன, ஒரு நாள் உணவு என்ன அப்படி கேட்கும்போது, காலையில ஒரு ரெண்டு மூணு இட்லி, கொஞ்சம் கறி, அப்புறம் காஃபி, அப்புறம் மதியம் வந்து கொஞ்சம் சோறு, கொஞ்சம் கறி அப்படிங்கிறார். அப்புறம் சாயங்காலம் ஏதாவது பலகாரம், காப்பி. இதுல நடுவுல ரெண்டு வாழைப்பழம் சொல்லுவாரு, மலை வாழைப்பழம், சின்ன சின்ன பழம், ரெண்டு மூணு வாழைப்பழம். அப்புறம் திருப்பி இரவு கேட்டீங்கன்னா ராத்திரி ரெண்டு சப்பாத்தியோ இட்லியோ கொஞ்சம் கறி அப்படிங்கிறாரு. ஆக இந்த மூணு வந்து மெயின் கோர்ஸ் மாறுதே தவிர சைட் டிஷ் ஒண்ணுதான், கொஞ்சம் கறி கொஞ்சம் கறி கொஞ்சம் கறி. இது தொண்ணூத்தி மூணு வயசுல. அப்போ அவர் கேக்குறாரு, ஐயா இந்த வயசுல வந்து கறி சாப்பிட்டா செரிமானம் ஆகுங்களா அப்படின்னு. என்ன கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு, இல்ல எனக்கு கறி சாப்பிட்டாதாங்க ஜீரணம் ஆகுது அப்படிங்கிறாரு.
இது வந்து இருக்கு, அவருடைய பேட்டியாக பதிவாயிருக்கு. அப்ப அதை படிக்கும் போது எனக்கு வியப்பா இருந்தது. அப்பதான் பல்லு இல்லையங்கய்யா எப்படி சாப்பிடுவாரு அப்படின்னா, அவர் வந்து எலும்புகளை தவிர்த்துட்டு கறியை மட்டும் சதைப்பகுதியை மட்டும் ஈறுகளால கடிச்சு சாப்பிடுவாரு. ஏன்னா ஈரும் எலும்பு தானேன்னு சொல்லுவாராம். ஈறு வந்து எலும்பு தானே, அது வந்து தேவையான அளவுக்கு மெல்லும். இப்படி ஒருத்தர் வந்து சயின்டிபிக்கா வாழ்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப அனுபவத்துல ஒருத்தர் அப்படி இருக்கிறது ரொம்ப க கடினம். அதனால ஆனா அதை வந்து ஒவ்வொன்னையும் அவர் வந்து அவருடைய தோற்றம், அவர் பழகிய மனிதர்கள், அவருக்கு உடன்பாடான கொள்கைகள், தலைவர்கள், அதை போல இந்த பழக்க வழக்கங்கள் அத்தனையும் உள்வாங்கி இந்த ஐம்பது கவிதைகள் அவர் வந்து அப்படி நிரவி இருக்காரு எல்லா இடத்துலயும். அது ரொம்ப நமக்கு வந்து படிச்சு முடிக்கும் போது ஒரு முழுமையாக தந்தை பெரியாரை பற்றிய ஒரு தோற்றம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆஹ் நம்முடைய ஓவியர் அண்ணன் மருது அவர்கள் சொன்னதை போல அதை படிக்கும் போது நமக்கு அங்கங்க கொஞ்சம் அப்படி தொண்டை கட்டும். அது வந்து அது கண்டிப்பா இருக்கும். அது அது மாதிரி நிறைய இருக்கு. தோழர் அமுதா அவர்கள் சொன்ன மாதிரி பதிமூணு லட்சத்து இருபதாயிரம் மைல் அவர் பயணம் செய்த தொலைவு. அவர் வாழ்நாள் முழுக்க சுற்றுப்பயணம் செய்ததை, அதாவது க கணக்கு இருக்கிறத வச்சு கணக்கு போட்டிருக்காங்க, இதெல்லாம் எவ்வளவு, எத்தனை மணி நேரம் ஓடும் அவர் பேச்சு அப்படின்னு போட்டதுல பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் அவர் பயணம் பண்ணியிருக்காரு. அப்படி பயணம் பண்ண ஒருத்தரை திடீர்னு காணமேன்னு பூமி சுற்றி கொண்டிருந்த பூமி தேடுது நின்னு, அவர் இல்லை அப்படின்னு புரிஞ்சுட்டு வணக்கம் சொல்லிட்டு அது மீண்டும் சுற்றுகிறது அப்படின்னு எழுதுறதாகட்டும். பெரியார் வந்து வந்தேரி, இன்னைக்கு அதுதான் ரொம்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறந்த பட்டம். அதே தலைப்பா வச்சிருக்காரு. அந்த தலைப்புகளே ஒரு அழகு. காலத்தை நெய்தவன் அப்படின்னு ஒரு தலைப்பு, காலத்தை நெய்தவன். அது மாதிரி வந்தேரி. அதுல எல்லாரும் கேக்குறாங்க, ஈவேரா எங்கிருந்து வந்தார் தெரியுமா என்றார். எல்லோரையும் போல கருப்பையிலிருந்து தானே என்றேன். அவர் ஒரு வந்தேரி. அவர் மூதாதையர்கள் எங்கிருந்து வந்தார்கள் தெரியுமா என்றார் விடாப்பிடியாக. தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷக்கோப்பை, ஒரு தூக்கு கயிறு, ஒரு சிலுவை, ஒரு கில்லட்டின், ஒரு வெடிகுண்டு, சில தோட்டாக்கள், பல செருப்புகள், வீசப்பட்ட மலம், அழுகிய தக்காளி, முட்டையோடுகள், இவற்றை தாண்டி என்னிடம் பேச வந்தார் என்பது மட்டும் தெரியும்.
இந்த உணர்வை எடுத்து செல்ல வேண்டியதும் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதும் நம்முடைய கடமை என்கிற அளவில் மீண்டும் ஒரு முறை சுகுணா திவாகர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் தோழர் கருப்பு பிரதிகள் நீலகண்டன் அமுதா அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.